உலக புகழ்பெற்ற நாகூர் தர்கா குளம் மற்றும் சாலை வசதி குப்பைகளை சுத்தம் செய்தால் துர்நாற்றம், நோய் தொற்று பரவும் அபாயம். நாகை நகராட்சி கண்டு கொள்ளவில்லை என குற்றச்சாட்டு. நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரில் உள்ள உலக புகழ்பெற்ற நாகூர் தர்கா வரும் 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் சந்தனம் பூசும் நிகழ்ச்சி தொடங்கி 14 நாட்கள் திருவிழா நடைபெற உள்ள நிலையில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ரூபாய் 4 கோடியே 37 லட்சத்தில் தர்கா அருகில் உள்ள குளத்தை காம்பவுண்ட் சுவர் அமைத்து கட்டி கொடுக்கப்பட்டது. ஆனால் கடந்த 3 ஆண்டுகளில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எந்த விதமான குளத்தையும் தர்காவை சுற்றியுள்ள 4 பக்கங்களிலும் உள்ள சாலைகளில் மழைநீர் தேங்கி குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. அதுபோல் நாகூர் நகர பகுதியில் சாலையில் கொட்டப்படும் குப்பைகளை முறையாக நாகை நகராட்சி அள்ளுவது இல்லை எனவும் அங்குள்ள பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். மேலும் நாகூர் தர்காவிற்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சந்தன கட்டைகளை வழங்கினார். அதுபோல எடப்பாடியார் அவர்களும் வழங்கி வந்தார் என்பது முக்கியத்துவம் தெரிகிறது. இந்த நிலையில் திமுக பொறுப்பேற்ற பிறகு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, நாகூர் தர்காவை பற்றி கண்டுகொள்வதும் இல்லை என நாகூர் ஆதீனம் அவர்கள் பேட்டியளித்துள்ளார். உடனடியாக சாலைகளை செப்பனிட்டும் தர்கா குளத்தினை சுத்தம் செய்தும் அதுபோல் தெருக்களில் ஆங்காங்கே கொட்டி கிடக்கும் குப்பைகளையும் கழிவுநீர் தேங்கியுள்ளதையும் சுத்தம் செய்ய வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் தற்பொழுது தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் 25, 26, 27 தேதிகளில் கனமழை பெய்யும் என வானிலை மையம் அறிவித்துள்ள நிலையில் உடனடியாக உலக புகழ்பெற்ற நாகூர் தர்கா மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை நாகை நகராட்சியினர் தூய்மை செய்ய வேண்டும் என கோரிக்கை.
வருகிற 30ஆம் தேதி அதிகாலை நாகூர் ஆண்டவருடைய 468வது கந்தூரி விழாவானது மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. 30ஆம் தேதி அதிகாலை கொடிமரம் ஏற்றும் நிகழ்ச்சி முதல் முறையாக முதலில் துவங்கும். 2ஆம் தேதி கொடியேற்ற நிகழ்ச்சியும், 11ஆம் தேதி 12ஆம் தேதி அதிகாலை நாகூர் ஆண்டவர் சன்னிதானத்தில் சந்தனம் பூசும் நிகழ்ச்சியும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 14 நாட்கள் சிறப்பான முறையில் கந்தூரி நடைபெற இருக்கின்றது. இந்த நாகூர் கந்தூரி விழாவிற்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் தான் முதல் முதலாக விலையில்லாமல் சந்தனக்கட்டை வழங்க ஆணை பிறப்பித்தார்கள். அதனைத் தொடர்ந்து எடப்பாடியார் ஆட்சி காலத்திலும் அதனைத் தொடர்ந்து வழங்கி வந்தார்கள். இந்த நாகூர் தர்காவுடைய குளம் பழுதடைந்த உடனேயே நாகப்பட்டினம் நகர செயலாளர் அவர்கள் அண்ணன் தங்க கதிரவனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அப்போதைய அமைச்சர் அண்ணன் YS Maniyan அவர்களுடைய முயற்சியில் மக்கள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களை 2 நாட்களில் அழைத்து வந்து எடப்பாடியார் அவர்கள் உடனடியாக அந்த நாகூர் ஆண்டவருடைய குளத்தை சீரமைப்பதற்காக சுமார் 4 கோடி 37 லட்சம் ரூபாயை உடனடியாக வழங்கி ஒரு அரசாணை பிறப்பித்து அற்புதமாக குளத்தை கட்டி கொடுத்தார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த விடிய ஆட்சியில் பொறுப்பேற்ற முதல் இந்த தர்கா குளத்தை சுற்றியுள்ள 4 புறமும் ரோடு சாலை வசதிகள் ரொம்ப குண்டும் குழியுமாக மிக மோசமான நிலையில் உள்ளது. இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் சரி, இந்த பள்ளி மதரசாக்கு செல்ல குழந்தைகளும் மிகவும் பாதிப்புக்குள்ளாகிறார்கள். இந்த விடிய அரசு உடனடியாக கந்தூரிக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வசதியாகவும் ஊர் மக்களுக்கு வசதியாகவும் இந்த உடனடியான சாலைகளை செய்து கொடுக்கும்படி நாகூர் தர்கா ஆதீனஸ்தர் என்ற முறையிலும் பொதுமக்கள் சார்பாகவும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.